திருவருள் சக்தி டிவி வாழ்க்கையை வளமாக்கும் களம் அன்பான திருவருள் சக்தி டிவி நேர்கள் அனைவருக்கும் புலியூர் நாகராஜன் பாலுவின் அன்பு வணக்கங்கள் இன்றைய தினம் நான் இந்த வார ராசி பலன்களை பார்க்க இருக்கின்றோம் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி முதல் சித்திரை மாதம் ஏழாம் தேதி வரை இனி பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குண்டான இந்த வார ராசி பலன்களை பார்க்கலாம் மேசராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கள் படி பார்க்கும்போது சிறப்பான வாரமே வாரமாகவே தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது எதிர்பார்க்கறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் முன்னேற்றம் காணப்பட்டு வெற்றி வகை சூடுவதற்கும் சொந்த வீடு நிலம் தோட்டம் புதியதாக உண்டான முயற்சியிலே ஈடுபட்டு வெற்றி அடைவதற்கும் ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம் வர வேண்டிய பணம் பழைய பாக்கிகள் தேடி வந்து சேருவதற்கும் வேலை தேடும் நபர்களுக்கு உடன் கிடைக்கதற்கும் ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உயர்வு வந்து சேருவதற்கும் புதியதாக சொந்த தொழில் வியாபாரம் ஆரம்பிக்கிறதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது மேலும் இந்த வாரத்தில் பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைக்கிறதுக்கும் அரசியல் அரசாங்கத்திலிருந்து சில சலுகைகள் உதவிகள் கிடைக்கிறதற்கும் சந்தர்ப்பமுள்ள வாரம் இது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது மற்றும் நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் வாய்ப்பிருக்கிறது அவசர பிரயாணம் ஏற்படுவதற்கும் வாய்ப்பிருக்கிறது பதினாலு பதினைந்து இருபது மூன்று நாட்கள் பணம் ஒரு நாட்கள் ஆகும் ரிஷபராசி நேர்களுக்கு இந்த வார வாரக்கிறக நிலவரங்களின்படி பார்க்கும்போது இரண்டாம் இடத்திலே சந்திரன் லாபஸ்தானத்திலே புதன் பகவான் சுக்கிரன் ராகு வீட்டிருப்பதினால் இந்த வாரம் ஓரளவுக்கு சிறப்பான வாரமாகவே தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பிருக்கிறது என்று சொல்ல வேண்டியதாகிறது அதாவது ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம் வர வேண்டிய பணம் பழைய பாக்கியங்கள் உடன் தேடி வந்து சேருவதற்கும் முயற்சிக்கிற காரியங்களிலே வெற்றி காண்பதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியிலே ஈடுபட்டு வெற்றி அடைவதற்கும் புதியதாக ஏதாவது ஒரு தொழில் அல்லது வியாபாரம் சொந்தமாக ஆரம்பிக்கதற்கும் சந்தர்ப்பங்கள் வந்து சேருவதற்கு வாய்ப்பிருக்கிறது மேலும் பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைப்பதற்கும் அவதர அவசிய பிரயாணம் ஒன்று ஏற்பட்டு அதனால் ஆதாயம் அடைவதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது மற்றும் ஒரு சிலருக்கு வெளிநாட்டு பிரயாணம் ஏற்படுவதற்கும் இருக்கிறது நீண்ட நாளே மனக்குழப்பங்கள் மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பிருக்கிறது இருந்தாலும் அரசாங்கத்திலிருந்து சில சிக்கல்கள் சில பிரச்சனைகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பிருக்கிறது பதினைந்து பதினாறு பதினேழு பதினேழு மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும் நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது எல்லா வகையிலும் மிகவும் சிறப்பாகவே காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது மேலும் எதிர்பார்க்கிறது உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் வராமல் இருக்கிற பணம் வரவேண்டிய பணம் பழைய பாக்கி உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் வேலையில் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்று தான் சொல்ல வேண்டும் மேலும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து முடிகிறதற்கு வாய்ப்பு இருக்கிறது மேலும் இந்த வாரத்திலே வேலையில் உள்ளவர்களுக்கு வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று வருவதற்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மற்றும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாயை சூடுவதற்கும் வாய்ப்பிருக்கிறது மேலும் ஒரு சிலருக்கு வெளியூருக்கு சென்று சாமி தரிசனம் குலதெய்வ வழிபாடு நேர்த்திக்கடன் முதலியவற்றை நிறைவேற்றி கொள்வதற்கும் சந்தர்ப்பங்கள் வந்து சேரும் மற்றும் ரொம்ப நாளாக நடக்காமல் இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் இந்த வாரத்திலே நல்லபடியாக நடந்து முடிவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது பதினெட்டு பத்தொம்போது இருபது மூன்று நாட்கள் பணம் ஒரு நாட்கள் மகராசினியர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை படி பார்க்கும்போது மிகவும் நல்ல வாரமாகவே தான் காணப்பட்டு வருங்கிறதுலே எந்தவித சந்தேகத்துக்கும் இடமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது முயற்சிக்கிற எந்த ஒரு காரியமானாலும் முன்னேற்றம் காண்பதற்கும் வெற்றி அடைவதற்கும் வராமல் இருக்கிற பணம் வரவேண்டிய பணம் பழைய பாக்கில் எதுவாக இருந்த உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி குடும்பத்திலே நடந்தேறுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது மேலும் திடீர் பிரயாணமாக வெளியூர் அல்லது வெளிநாடு என்று சென்று வருவதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது மற்றும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் தான் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் தான் சற்று காலம் தள்ளி போய் நடக்கதற்கு வாய்ப்பு இருக்கிறது இருந்தாலும் உங்களுடைய நீண்ட நாளே முயற்சிகளுக்கு இந்த வாரத்திலே நல்ல பலன்களை காண்பதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி அடைவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது இருபதாம் தேதி பண ஆகும் சிம்மராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை படி பார்க்கும்போது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது இன்னும் எதிர்பார்க்கிறது எதுவானாலும் கைக்கு வந்து சேரும்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது மேலும் செய்து வரும் தொழில் வியாபாரம் நல்ல முறையில் நடந்து வருமானம் கூடுதலாகவே வந்து சேருவதற்கும் சொந்தமாக வீடு வாங்குவதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுவதற்கும் அதில் வெற்றி அடைவதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது மேலும் இந்த வாரத்திலே ஈடுபடும் எந்த ஒரு முயற்சியானாலும் முன்னேற்றம் காண்பதற்கும் வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது மற்றும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும் வராமல் இருக்கிற பணம் வர வேண்டிய பணம் பழைய பழைப்பாக தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது இருந்தாலும் இந்த வாரத்திலே பெண்களால் சில சிக்கல்கள் சில பிரச்சனைகள் தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது உஷார் தேவை மற்றபடி இதர சமாச்சாரங்கள் எதுவானாலும் வெற்றி வெற்றியை தேடி தருவதற்குத்தான் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது தொட்டது துளங்கும் வாரம் இது என்று கூட சொல்லலாம் பணம் அடுத்த வாரம் தான் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த கிரக நிலவரங்களை பார்க்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்லை என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது முயற்சிகளிலே முன்னேற்றமும் வெற்றியும் காணப்பட்டு வரும் என்றும் நீண்ட நாளே மனக்குழப்பம் மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வரும் என்றும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது மேலும் புதியதாக சொந்தமாக ஏதாவது ஒரு தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மற்றும் பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைக்கதற்கும் புதியதாக வண்டி வாகனம் மாற்றிக்கிறதுக்கும் சந்தர்ப்ப சுணிகள் வந்து சேருவதற்கும் இருக்கிறது ரொம்ப நாளாக நடக்காமல் தள்ளிண்டே வந்தின்றிருந்த ஒரு முக்கியமான நிகழ்ச்சி சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி இந்த வாரத்தில் நடந்து முடிகிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது எதிர்பார்க்கறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம் வர வேண்டிய பணம் பழைய பழைய பாக்கியங்கள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது பதினாலு பதினைந்து இரண்டு நாட்கள் பணம் ஒரு நாட்கள் ஆகும் துளராசி நேர்களுக்கு இந்த வர கிரக நிலவங்க பார்க்கும்போது மிகவும் சிறப்பான வாரமாகவே தான் காணப்பட்டு வருங்கிறதுலே எல்லவும் சந்தேகமில்லை என்று தான் சொல்ல வேண்டும் அதாவது நீண்ட நாளே முயற்சிகளுக்கு நல்லதொரு பலன்களை காண்பதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வகையை சூடுவதற்கும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது மற்றும் இந்த வாரத்தில் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து முடிவதற்கும் நீண்ட நாளே எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேருவதற்கும் நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது மேலும் ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம் வர வேண்டிய பணம் பழைய பாக்கிகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பமுள்ள வாரம் இதென்னும் சொல்ல வேண்டியதாகிறது இருந்தால் பெண்களால் சில சிக்கல்கள் சில பிரச்சனைகள் தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது உஷார் தேவை மற்றபடி இதர விஷயங்கள் எல்லாமே சாதகமாகத்தான் நடந்தேறும் பதினஞ்சு பதினாறு பதினேழு மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்களாகும் நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களும்படி பார்க்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது அதாவது எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் உடல்நலத்திலே காணப்பட்டு வந்திருந்த தொந்தரவுகள் பிரச்சனைகள் குறைபாடுகள் முற்றிலுமாக நிவர்த்தியாகி நல்லபடியாக ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மற்றும் எதிர்பார்க்கிறது எதுவானாலும் தேடி வந்து சேருவதற்கும் முயற்சிக்கிற காரியங்கள் எதுவானாலும் வெற்றி அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது மேலும் இந்த வாரத்தில் வெளியூர் பிரயாணம் மேற்கொள்வதற்கும் கோயில் குளமின்றி சென்று வருவதற்கும் வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றிக்கிறதற்கும் சந்தர்ப்பங்கள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது மேலும் பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைக்கதற்கும் புதியதாக வண்டி வாகனம் வாந் வண்டி வாகனம் வந் புதியதாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் இருக்கிறது அரசாங்கத்திலிருந்து அரசாங்கத்தில் அரசாங்கத்தில் இருந்து தான் சில சிக்கல்கள் சில பிரச்சனைகள் தண்ட செடவுகள் கெடுபிடிகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது உஷார் தேவை மற்றபடி இதர சமாச்சாரங்கள் எதுவானாலும் சாதகமாகவே காணப்பட்டு வரும் பதினாலு பதினைந்து இரண்டு நாட்கள் சந்திராசம நாட்கள் ஆகும் பதினெட்டு பத்தொம்போது இருபது மூன்று நாட்கள் பணவரம் நாட்கள் ஆகும் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவுகொடி பார்க்கும்போது மிக மிக சிறப்பான யோகமான வாரமாகவே தான் காணப்பட்டு வருங்கிறதுலே எந்த விதமான சந்தேகத்துக்கும் இடமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது அதாவது தொட்டது துளங்குவதற்கும் நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும் எதிர்பார்க்கிறது உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்லதொரு பலன்களை காண்பதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியிலே ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது மேலும் இந்த வாரத்தில் பெண்களால் சில நன்மைகள் நடக்கிறதற்கும் உதவிகள் கிடைக்கிறதற்கும் பழைய வண்டி வாகனத்தை கொடுத்துவிட்டு புதியதாக வண்டி வாகனம் மாற்றிக்கிறதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது அரசியல் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியாகவும் நடந்து முடியதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது பதினஞ்சு பதினாறு பதினேழு மூன்று நாட்கள் சந்திராசம நாட்களாகும் இருபதாம் தேதி பணம் வரும் நாளாகும் மகர ராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவுகளை பார்க்கும்போது கொஞ்சம் சரியாக இல்லைன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது கொஞ்சம் சிக்கலாகவும் பிரச்சனையாகவும் தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது மேலும் உடல் நலத்தில் கூட ஏதாச்சும் தொந்தரவுகள் பிரச்சனைகள் குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மேலும் இந்த வாரத்தில் முயற்சிக்கிற காரியங்களில் தடங்கல்கள் தடைகள் முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் எதை தொட்டாலும் தொற்றாலும் மாதிரி இழுத்துண்டே போவதற்குத்தான் சந்தர்ப்பம் இருக்கிறது மற்றும் செய்து வரும் தொழில் வியாபாரம் கூட மந்தமாகவும் குழப்பமாகவும் வருமானம் குறைவாகவும் செலவுகள் அதிகமாகவும் காணப்பட்டு வருவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது மற்றும் வரவேண்டிய பணம் பழைய பாக்கிகள் கூட சமயத்துக்கு கைக்கு வராமல் காலம் தள்ளி போவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது பெண்களால் சில சிக்கங்கள் தொந்தரவுகள் பிரச்சனைகள் வந்து சேருவதற்கும் தண்ட செலவுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது உஷார் தேவை என்று தான் சொல்ல வேண்டும் மற்றபடி வீணான அலைச்சல் திரைச்சல்கள் சற்று கூடுதல்களாக காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது குடும்பத்திலே குழப்பமான ஒரு சூழ்நிலை காணப்பட்டு வருவதற்கு தான் வாய்ப்பு இருக்கிறது பதினெட்டு பத்தொன்பது இருபது மூன்று நாட்கள் சந்திராசம நாட்களாகும் பதினாலு பதினைந்து இரண்டு நாட்கள் பணவரம் நாட்களாகும் கும்பராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவங்களை பார்க்கும்போது கொஞ்சம் பரவாயில்லைன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது அதாவது எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும் முயற்சிக்கிற காரியங்களிலே முன்னேற்றம் காண்பதற்கும் வெற்றி அடைவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மேலும் வராமல் இருக்கிற பணம் வரவேண்டிய பணம் பழைய பாக்கியங்கள் தேடி வந்து சேருவதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது மற்றும் பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைக்கிறதற்கும் பழைய வண்டி வாகனத்தை கொடுத்துட்டு புதியதாக மாற்றிக்கிறதுக்கும் சந்தர்ப்ப சூனைகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது மற்றும் திடீர் பிரயாணம் ஏற்பட்டு குடும்பத்துடன் வெளியூர் அல்லது வெளிநாடுன்னு சென்று வருவதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது மேலும் ஒரு சிலருக்கு சொந்த வீடு நிலம் தோட்டம் இப்படி ஏதாவது சொத்து பத்து வாங்கி போடுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது அரசியல் அரசாங்கத்திலிருந்து சில சிக்கல்கள் சில பிரச்சனைகள் தொந்தரவுகள் கெடுபிடிகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது உஷார் தேவை மற்றபடி இதர விஷயங்கள் எல்லாமே சாதகமாகவும் வெற்றியாகவும் நடந்தேறும் இருபதாம் தேதி சந்திராட்சம நாளாகும் பதினைந்து பதினாறு பதினேழு மூன்று நாட்கள் பணம் ஒரு நாட்கள் மீனராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கடி பார்க்கும்போது மிகவும் சிறப்பான யோகமான நல்ல வாரமாகவே தான் காட்டப்பட்டு வருங்கிறதுல எந்த விதமான சந்தேகத்துக்கும் இடமில்லை தான் சொல்ல வேண்டியதாகிறது மேலும் எதிர்பார்க்கறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்குற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் நீண்ட நாளே எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது மேலும் இந்த வாரத்தில் ஏதாவது ஒரு புதிய முயற்சியிலே ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மற்றும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடன் நடந்து முடியதற்கும் பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைக்கதற்கும் திடீர் பிரயாணம் ஏற்பட்டு வெளியூர் வெளிநாடு என்று வேலை காரணமாக செல்ல வேண்டிய சந்தர்ப்ப சூன்னைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மற்றும் வர வேண்டிய பணம் வராமல் இருக்கிற பணம் பழைய பாக்கியங்கள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது தொற்றது துளங்கும் வாரம் இது என்று கூட சொல்லலாம் பதினெட்டு பத்தொன்பது இருபது மூன்று நாட்கள் பண வரும் நாட்களாகும் இத்துடன் இந்த வார ராஜ் முடித்துக்கொண்டு மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்குமாறு உங்களிடமிருந்து விடைபெறுவது புலியூர் நாகராஜன் பாலு நன்றி வணக்கம் திருவருண் சக்தி டிவியை கிளிக் பண்ணுங்க